Hello friends, வணக்கம். Welcome to just chillies. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் kachori. இது வந்து north Indian snacks recipe moong dal kachori. பாசிப்பருப்பு வச்சு ஸ்டஃபிங் பண்ணுற இந்த kachori நல்ல கிறிஸ்பியாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். kachori கிறிஸ்பியாக வரதுக்கு டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா just chillies YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த moong dal kachori பண்ணுறதுக்கு முதல்ல பாசிப்பருப்பை ஊற வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு கால் கப் இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை தூர ஊற்றிடலாம். அப்புறமா இதை ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் பாசிப்பருப்பை ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மைதா மாவு ஒரு கப், உப்பு கால் டீஸ்பூன், ஓமம் கால் டீஸ்பூன். இது கையால் லைட்டாக கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட வாசனை வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக இது கூட ரவை ரெண்டு டீஸ்பூன். இதை சேர்த்துட்டு இது ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துடலாம். அடுத்ததாக இது கூட நல்ல சூடான நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். இப்படி சூடு பண்ணி சேர்க்கும்போது உங்களுக்கு kachori வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இதை சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துடலாம். சூடாக இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்பூனால் கலந்து கொடுத்துட்டு அப்புறமா கையால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இது கூட தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். மாவோட பதம் பார்த்திங்கன்னா ரொம்பவும் சாஃப்டாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவும் டைட்டாக ஆயிடக்கூடாது. கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் போதும். மாவை ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சிடலாம். மாவை மூடி வச்சிடலாம். ஒரு மூடி போட்டோ அப்படி இல்லைன்னா ஒரு துணியை போட்டோ மூடி வச்சுருங்க. மாவு வந்து காஞ்சிடக்கூடாது. இப்போ மாவு ஊறட்டும். அதுக்குள்ளே உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி ஒரு டீஸ்பூன், அதாவது மல்லி விதை ஒரு டீஸ்பூன், பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன். இதை சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கோர்ஸாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை ஒரு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக பாசிப்பருப்பு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம். ரெண்டு மணி நேரம் கழித்து பாருங்கள், இப்போ வந்து பாசிப்பருப்பு நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு பாசிப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கோர்ஸாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. பருப்பு வந்து ஒன்று ரெண்டாக தெரியணும், அந்த மாதிரி இருக்கிற அளவுக்கு அரைச்சிக்கோங்க.
இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்கிற அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இது இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். இதில் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சு அந்த மசாலா பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக எண்ணெயில் வறுத்தெடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு மசாலாவை வறுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மசாலா கருகிரும். இது கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறமா இதில் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன். இது வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காயப்பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன், ஆம்ச்சூர் பவுடர் அரை டீஸ்பூன், சுக்கு பொடி ஒன் எய்த் டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மசாலாவை ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துடலாம். மசாலாலாம் கலந்து கொடுத்ததுக்கப்புறமா இதில் கடலை மாவு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இதை சேர்த்துட்டு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பாசிப்பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துடலாம். பாசிப்பருப்பில் உள்ள ஈரப்பதெல்லாம் போய் உங்களுக்கு ஸ்டஃபிங் இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரையாக கிடைக்கும். இந்த ஸ்டேஜ் வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ கச்சோரிக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டு இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ மாவை ரெடி பண்ணிடலாம். ஏற்கனவே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த மாவை இன்னொரு தடவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா சின்ன சின்ன பால் சைஸ் அளவுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக தான் போட போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி நான் மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸாக போடுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாவை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பீஸ் மாவு எடுத்து சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சிக்கலாம். மாவு ரொம்ப தின்னாக இருக்கிற மாதிரி தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. மாவை தேய்ச்சதுக்கப்புறமா மூங் தால் ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். ஸ்டஃபிங் வெளியில் வராத அளவுக்கு நல்லா கவர் பண்ணிடுங்க. மேலே இருக்கிற கொஞ்சம் எக்ஸஸ் மாவெல்லாம் எடுத்துட்டு இதை நல்லா சீல் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா எண்ணெயில் பொரிக்கும் போது ஸ்டஃபிங் எல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிரும். அதனால் இதை நல்லா சீல் பண்ணிவிட்டு கையால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இதை ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சப்பாத்தி கட்டையை வச்சு மெதுவாக தேய்ச்சிக்கலாம். ரொம்ப மெதுவாக தேய்க்கணும். கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சிங்கன்னா உள்ள உள்ள ஸ்டஃபிங் எல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் மெதுவாக தேய்ச்சி இந்த மாதிரி ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. இப்போ பொரிக்கிறதுக்கு kachori எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் லேசாக சூடானா போதும். இந்த மாதிரி சின்ன பீஸ் போட்டு பாருங்கள், லேசாக பபிள்ஸ் வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கச்சோரியை உள்ளே சேர்த்துடலாம். இது வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் kachori வந்து நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு கிடைக்கும். இதை போட்டுட்டு இதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை அப்படியே விட்டுருங்க.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து kachori தன்னாலேயே எண்ணெயில் மிதந்து வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்குமே ஆகும். ரொம்ப பொறுமையாக நின்று பொரித்து எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம போட்ட kachori எல்லாமே எண்ணெயில் நல்லா மிதந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த சூடான எண்ணெயை கரண்டி வச்சு நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி கொஞ்சமாக எண்ணெயை மேலே இப்படி ஊற்றி விடுங்க. இப்படி பண்ணுறதுனால kachori வந்து மேலே நல்லா உப்பி வரும். அப்புறமா ரெண்டு பக்கமுமே திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் சொல்லியிருக்கிற டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் kachori ஆறுனதுக்கு அப்புறமே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்பப்போ ரெண்டு பக்கமுமே kachori திருப்பி போட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்குமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், kachori நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கச்சோரியை வெளியில் எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற கச்சோரியும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற கடாய் சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தான் போட முடியும். நல்ல ஒரு பெரிய கடாய் யூஸ் பண்ணுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய kachori போட்டு ஒரே நேரத்திலேயே கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி kachori திருப்பி போடும்போது கொஞ்சம் மெதுவாகவே திருப்பி போடுங்க. ஏன்னா எண்ணெய் வந்து மேலே தெறிக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. எப்போவுமே எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும் போது ரொம்ப கவனமாக நின்று பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், kachori எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, ஒரு நல்ல கிறிஸ்பியான டேஸ்டியான moong dal kachori ரெடி ஆயிடுச்சு. இதை ஒன்றா உடச்சி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், kachori எவ்வளவு கிறிஸ்பியாக இருக்குன்னு உங்களுக்கு சவுண்டை கேட்டாலே தெரிஞ்சிருக்கும். இந்த kachori கூட நல்லா ஸ்பைசியான க்ரீன் சட்னியும் இது கூட டேமரின் ஸ்வீட் சட்னியும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியோட ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். இந்த கிறிஸ்பியான டேஸ்டியான moong dal kachori நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே just chillies YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for watching.